உடுமலை தமிழிசைச் சங்கம், இது உடுமலையின் பெருமை. உடுமலை தமிழிசைச் சங்கம் மற்றும் பொள்ளாச்சி விவேடியன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் magudamsudummangai இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சிறப்பு பிரிவு விருதான சிறப்பு மங்கை விருதினை பெற்றுக்கொள்ள டாக்டர் தி கீதா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் தா கீதா. உடுமலைப்பேட்டையில் இயங்கி வர கால்நடை மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற கால்நடை பண்ணை வளாகத்தில் உதவி பேராசிரியர் பணிபுரிஞ்சிட்டு வரேன். நான் பத்து வருஷத்துக்கு மேலே இந்த கால்நடை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிட்டு வரேன். நான் என்னுடைய எம்விஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா genetic sequence of CatSper one gene அப்படிங்கிறதுல ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன். இந்த கேட்ஸ்பர் ஒன் ஜீன் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் மொட்டிலிட்டிக்கு ரொம்ப முக்கியமான ஜீன். கேட்ஸ்பர் ஒன் ஜீனை வந்து முதல் முறையாக வந்து நான் தான் வந்து விருந்தாவணி அப்படிங்கிற கேட்டில் பிரீடில் வந்து சீக்வன்சிங் பண்ணி ஜீன் பேங்க் என்சிபிஐக்கு சப்மிட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து விருந்தாவணி கேட்டில் மட்டும் இல்லாமல் மிதுன், ஷீப்பு, கோட்டு, பஃப்லோ ப்ரீடில் கூட நாங்கள் இந்த கேட்ஸ்பர் ஒன் ஜீன் சீக்வன்ஸ் வந்து சீக்வன்சிங் பண்ணி என்சிபிஐக்கு சப்மிட் பண்ணியிருந்தோம். பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட சர்வீஸில் ஒரு நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளில் தமிழ் மற்றும் இங்கிலீஷில் வந்து எழுதியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நூறுக்கும் மேற்பட்ட பொது கட்டுரைகளில் வந்து கால்நடை கதிர், விவசாய உலகம், வேளாண்மணி உலகம் இது மாதிரி மேகசைனில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஒரு முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட டெக்னாலஜிகளை வந்து டெவலப் பண்ணேன். இந்தியன் பேட்டன்ட் ஆஃபீஸிலேருந்து பேட்டன்ட் காப்புரிமை வாங்கியிருக்கேன். அது எந்தெந்த கருவின்னு பார்த்தீங்கன்னா, எழ முடியாத மாட்டை வந்து தூக்குற கவு லிஃப்டிங் டிவைஸு, பன்றிகளுக்கு வந்து பச்சை குத்துற வந்து டேட்டூயிங் ஹேமர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோபோனிக் டிவைஸு, அதுக்கப்புறம் ஜீம்சா ஸ்டெய்னிங் டெக்னிக், அது வந்து ஸ்பெர்ம்னுடைய அக்ரோசோம் ரீசனை வந்து ஸ்டெய்னிங் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக். magudamsudummangai இந்த குழு அமைப்பினர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் தா கீதா, கால்நடைத்துறையில் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றிட்டு வரேன். ஸோ இந்த துறையில் பார்த்தீங்கன்னா நான் நிறையா ஆராய்ச்சி கட்டுரைகள், புத்தகங்கள், பயிற்சி கையேடெல்லாம் கால்நடை பண்ணையாளர்களுக்காக வெளியிட்டிருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் வந்து என்னை படைத்த இறைவன். அந்த இறைவனுக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆராய்ச்சிகளுக்கும் வெளியீடுகளுக்கும் உறுதுணையாக இருந்த என்னுடன் பணிபுரிந்த அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னை பெற்றெடுத்த அன்னைக்கும் தந்தைக்கும் எனது அன அனைத்து முய முயற்சிக்கும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் எனது கணவருக்கும் நான் பெற்றெடுத்த மகளுக்கும் மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை மகுடம் சூடும் மங்கையாக தேர்ந்தெடுத்து சிறப்பித்தமைக்கு இந்த உடுமலை தமிழிசை சங்கத்துக்கும் விவிடிஎன் டெக்னாலஜி நிறுவனத்திற்கும் மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த விருதினை கால்நடைத்துறையில் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் அனைத்து மங்கையருக்கும் மனதார சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.